இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை உபாகமம் 23வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தினுடைய பின்பகுதி. உன் தேவனாகிய கர்த்தர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடியினால் உன் தேவனாகிய கர்த்தர் அந்த சாபத்தை உனக்கு ஆசீர்வாதமாக மாற பண்ணினார். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். கர்த்தர் நம்மில் அன்பு கூறுகிறார். நம்மில் பிரியமாய் இருக்கிறார். நம்மை சிநேகிக்கிறார். அவருடைய அன்பு நம்முடைய குடும்பத்திலே நம்ம மேலே வெளிப்படுகிறதற்கான அடையாளம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா சாபங்களையும், எந்த சூழ்நிலையில் எந்த காரணத்தினால் அந்த சாபம் இருந்தாலும் அந்த சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற பண்ணுகிறார். எனவே இந்த நாளிலும் உங்களை கர்த்தர் நேசித்து உங்கள் குடும்பத்தில் வந்த வர இருந்த எல்லா சாபங்களையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுகிறார். இந்த நாளிலும் உங்களுடைய சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாறுகிறது. அதை நம்புங்கள். ஆண்டவருடைய அன்பை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் சாபங்கள் ஆசீர்வாதமாய் மாறட்டும். அப்படியே கர்த்தருடைய அன்பை உணர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.